Hi, welcome to Julla's Dreams. இன்னைக்கு வல்லார கீரையை வச்சு தாங்க ஒரு சம்பல் மாதிரி பண்ண போகிறோம். இது வந்து ஸ்ரீலங்காவில் நான் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டேன். அப்புறம் என் ஃப்ரெண்டு வந்து இந்த மாதிரி பண்ணலான்னு சொன்னாங்க. இதுக்கு நான் ஒரு கை வல்லாரை எடுத்திருக்கேன். இது வந்து கங்குன் கீரை. இது நம்ம ஸ்ரீலங்காலேருந்து கொண்டு வந்து நான் அந்த குச்சியை இங்கே ஊண்டி வச்சது தான் நம்ம வீட்டில் இப்போ முளைச்சிருக்கு கனவு தோட்டத்தில். அது கூட இது சிலோன் கீரைன்னு சொல்லுவாங்க. உள்ள டியூப் மாதிரி இருக்கும் அந்த தண்டில். இது நான் இங்கே சந்தையில் வாங்கி சாப்பிட்டுட்டு அதை ஊண்டி வச்சது தாங்க. இந்த கீரையும் வந்து நான் பொன்னாங்கண்ணி கீரையோட ஒரு வெரைட்டின்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு அது கரெக்டாக தெரியல. கொஞ்சம் மிளகு, மஞ்சத்தூள், சின்ன வெங்காயம், அது கூட பொன்னாங்கண்ணி கீரை, அதாவது ஒரிஜினல் பொன்னாங்கண்ணி கீரை. இது நான் பச்சை பொன்னாங்கண்ணி எடுத்திருக்கேன். அதுலேயே நமக்கு சிகப்பும் இருக்குது. 2 பச்சை மிளகாய், பாதி லெமன் எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்ல பொடிசாக நறுக்கணுங்க. எந்த அளவுக்கு நமக்கு குட்டியாக நறுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ எல்லாத்தையும் ஒன்றா நறுக்கிட்டு அந்த மிளகு, மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டுட்டு லெமனையும் புழிஞ்சு நல்லா பெசரிட்டு கொஞ்சம் தேங்காய் பூ ஃப்ரெஷ்ஷாக போடுறாங்கங்க. அவ்வளோதான், சூப்பரான கீரை சம்பல் ரெடிங்க. வல்லாரக்கீரையை இந்த மாதிரி சமைக்காமல் சாப்பிட்றது நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். பட் உண்மையாகவே டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஹெல்த்தியானதும் கூட. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.